வணக்கம், இது Nila Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு ஈஸியான மெத்தடில் Rose cookies எப்படி பண்ணலாம்னு பார்க்குறோம். நம்ம அச்சு முறுக்குன்னு சொல்கிற Rose cookies இந்த கிறிஸ்மஸ் டைம்லலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தான் ஐட்டம்ஸ் எல்லாம் தேவைப்படுது. இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் பச்சரிசி, ஒரு கப்பு பச்சரிசினா முக்கால் கப்பு வந்து சர்க்கரை, ஒரு எக்கு, முக்கால் கப்பு வந்து தேங்காய், அந்த ஸ்வீட்டுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இதை எப்படி பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிடுவோம். அதை ஊற வச்சு நான் எடுத்துட்டு வரேன். பச்சரிசி நல்லாவே ஊறிட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடுங்க. இதோட பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய், இது சர்க்கரை, ஒரு முட்டை, இது எல்லாம் நைஸாட்டி இப்போ அரைச்சிக்கிடுவோம். பாருங்க, நல்லா நைஸாட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக அரைச்சிக்கிடுங்க. இந்த குக்கீஸ் விடச்சில் நல்லா எப்போவுமே கலந்து விடுங்க. ஏன்னா பச்சரிசிங்கிற அடியில் போய் செட்டில் ஆயிரும். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நீங்கள் போட்டுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. சட்டி நிறைய எண்ணெய் ஊற்றிடுங்க தேவைக்கு. இந்த அச்சு வந்து மூழ்கணும், இதுதான் கணக்கு. இந்த அச்சு வந்து எப்போவுமே எண்ணெய்க்குள்ளே இருக்கணும். நீங்கள் இன்றைக்கி பண்ணுறீங்கன்னா நேற்று நைட்டு அச்செல்லாம் கழுகி எண்ணெயில் எப்படி போட்டு வச்சுருங்க. இப்போ அச்சு நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா அச்சை வந்து இந்த மாவில் முக்கிடுங்க. ஃபுல்லாக முக்கக்கூடாது, முக்கால்வாசி முக்கிட்டு இந்த எண்ணெயில் விட்டுருங்க. இப்படி தட்டுனீங்கன்னா குக்கி வந்து தனியாக வந்துடும். ஒரு பக்கம் கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாகவே இருக்கட்டும், ஏன்னா டக்குனு கரிஞ்சிரும்.
பாருங்கள், இந்த அச்சு சூடாகவே இருக்குது. இந்த சூடான அச்சியை இந்த மாவில் இப்படி டிப் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாகவே மூழ்கக்கூடாது, முக்கால்வாசி மூழ்கினா போதும். ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மறுபடியும் தட்டிடுங்க. தட்டின உடனே முறுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், Rose cookies ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். இதே மாதிரி செய்து பாருங்கள். ஸ்வீட் மட்டும் உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ குறைவாகவோ போட்டுடுங்க. நான் சொல்லியிருக்க அளவு நல்லாவே ஸ்வீட்டாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கிடுங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. முன்னாடியெல்லாம் மிஷினில் கொண்டு போய் மாவை ஊற வச்சு அரைச்சி அந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து தேங்காய் பால் முட்டை எல்லாம் தனித்தனியாக கலந்து சுடுவோம். லாங் ப்ராசஸாக இருந்தது. இப்போ ரொம்ப ஈஸியாகிட்டு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஒன்றா ஒரே ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். குவான்டிட்டி நீங்கள் வந்து நிறைய பண்ணுறதா இருந்தால் இது எல்லாமே ஒன்றா கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துருங்க. நான் சின்ன குவான்டிட்டி உங்களுக்கு காமிச்சு தந்ததுனால மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. Thank you.